வாங்க ஆமா வாங்க வணக்கம்.
என்னண்ணா இது? யாரா?
மஞ்ச புஞ்ச பாபா
யாருல?
மாமா ஒத்த மாமா பா
ஏண்ணே?
பா மாமா பா
ஏப்பா என்னாச்சு? ஏன்னா அண்ணா ஏன் என்னாச்சு?
அண்ணப
ஆ தாரா பையனா?
பே
ஏ என்னாச்சு?
அண்ணப அண்ண ஓபி பே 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 அண்ணவே ஊம்ப
சரி கோபி வந்த அப்படி அடிச்சாரு. என்னடா ஓம்ப சொல்ற?
என்ன ஓம்ப சொல்ற?
டேய்
பே பே
ஓம்புறதுக்கா வந்தாங்க.
பே மஞ்ச புஞ்ச பே அண்ண தொட்ட பே ஊம்ப பே
ஏய், அவர் மட்டும் ஏன் சொல்ற?
வாடா வாடா. ஏன்?
மாமா அண்ணப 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 ஊம்ப
ஆ சரி வந்தாரு, அடிச்சாரு. வேண்டா, ஏன்னா நான் அங்கிருந்து வந்து நான் அவனை ஓம்பரத்துக்கடை வந்தா சண்டாளா. ஏண்டா?
ஏ பே மே தொட்ட புண்ட பே
ஏ என்னாச்சு?
அண்ண பே பே ஊம்ப பே
அடிச்சாரு. அட ஊமையா?
என்ன சொல்றான்?
ஏ பே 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 மஞ்ச புண்ட
அடடாடாடாடாடாடா அடடா சண்டாளா.
ஓய் ஓய்,
அண்ணா அண்ணா அந்த பையன் ஊமையாண்ணா.
ஏ பே பே ஊம்ப பே
என்னதான் பார்க்கணும், வரல சண்டை ஓட்டணும்.
பே பே பே
அண்ணா ஜட்டி போடாத நான் கம்முன்னு.
பே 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 அண்ணா அண்ணா பே தொட்ட பேனா
ஆ இரு இரு. பனியே கிழிச்சு விட்டு பனிநாட கிழிச்ச.
பே தொட்ட
ஏன்டா இப்படி சித்திராத பண்ற? 150 ரூபாடா டேய்.
பே பே தொட்ட பே பனியன் பே. ஏய் ஏய் சொல்லியா
ஏண்டா பனி வேண்டாம் கிழிச்ச?
அண்ணா அண்ணா பே பே
மறுபடியும் பேச.
ஏண்டா பேபேன்னு என்ன சொல்ற?
பே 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 பே
ஆ போட்டா ஆ ஆடா குளுத்தி.
பே கேன துண்டை பே
என்னடா பேபே ஆரம்பத்திலேயே யோ
அண்ணா
ஏன்டா அப்படி அழுவுற?
அழுவுற சங்கரே உள்ள ஒரு கூத்து தனியா அழுவியாட்டு இருக்குது.
ஆ
ஏய் சனியா
யோ ஒரு ஆள் ஒட்ட சொன்னல, ஒட்ட சொன்னீங்களடா, ஒரு ஆள் ஒட்ட சொன்னல.
அண்ணா, எங்க ஒரு ஆள் வட்டம் சொன்னே? அப்பாடி, எப்படா சண்டை மனுஷன் வந்து ரெண்டு ஷாடு பொழைச்ச நேரில் போட்டீங்க.
ஏண்டா
இல்ல துணி ஷாடு இல்ல
சொன்னல, அங்க பண்ற மாதிரி இங்க என்ன பண்ற?
அலச தோசை
அது வீட்டுல போய் பண்றது.
கொஞ்சோண்டு சைஸ் மீறி போச்சுன்னா எனக்கு எங்க வைக்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது.
போய் உங்க பாட்டி அதுல வை. அண்ணா ஒரு ஆள் ஒட்ட சொன்னல, ஒட்டுறது மாதிரி இருந்தா எங்க போகணும்?
ஓ அடா ஒரு ஆள் வந்து சொன்னேன். அதுக்கு எங்க போகணும் தெரியுமா? அண்ணா சம்மாமலை கூத்தமலை அங்க போய் பார்த்தா
அண்ணா அங்க போய் பார்த்தா
பார்த்தா ஏ வேட்டு போடுற மாதிரி
சம்மாமலை கூத்துமலை அங்க போய் பார்த்தா
அம்மன் பத்திராளி வருதா விருந்து நாடார் பெருங்குடி மக்கள்,
பிறந்த நாடார் பெருங்குடி மக்கள்.
பெருங்குடி மக்கள் கெட்டு குட்டிச்சவரை போயிடாதடா.
ஆமா பெருங்குடி. யார் நானா நீயாடா?
பெருங்குடி மக்கள் அண்ணா எட்டாட்ட வெட்டு
பெருங்குடி மக்கள் கூட ரெண்டு போலீஸ்கார சேர்த்து விட்டி
போலாமே கூண்டோட கைலாச்சோ போடா சவுட்டு புன்னகை என்ன விலை அல்ப துண்டை பயனுக்கு சத்து குறைஞ்சு போச்சப்பா.
நீ தானே சொன்ன. சத்து குறையிற சாட்டை குறைஞ்சு போச்சுடா மட்டியா.
அப்படியே எடுத்து வரட்டியே எடுத்து விருந்து நாடார் பெருங்குடி மக்கள் அண்ணா எட்டாட வெட்டி காலோட கால் பின்னி கையோட கை பிடிச்சி நல்லா உந்தி உந்தி ஏறி
பிறந்த பெருங்குடி மக்கள் வெட்டி காலோட காலை பண்ணி கையோட கையை பிடிச்சி நல்லா உந்தி உந்தி ஏறி.
ஏ கண்ணு பக்கவாதம் ஏறு கண்ணு நல்லா.
ஏன் கண்ணு இரு நானும் ஒண்ணு எடுத்துக்கிறேன்.
ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சா இப்படி கோபி நீயே வச்சுக்க.
எப்படி
நான் ஒன்னு எடுத்தா நீ ரெண்டு எடுக்கிற.
எதையாவது ஒண்ணு எடுக்கலாம். நல்லா நல்லா உந்தி உந்தி ஏறி
நல்லா உந்தி உந்தி ஏறி ஏறுறேன முட்டியா செத்து போச்சு அலுப்ப புண்டா.
எப்படா ஏன்டா சொல்றா? சாடை திரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்துருச்சாட்டு.
வர்றப்ப அந்த கல்விக்கு அடே ரேடியோ செட்டுக்கார புளுத்திய
ஆ.
உந்தி உந்தி ஏறி அப்படியே எட்டி பிடிச்சு அப்படியே பட்டு பட்டுன்னு தட்டுனா அப்படியே சொட்டு சொட்டுன்னு விழுவோம்.
ஏறி எட்டி பிடிச்சி ஆ. என்னது?
தெருவா கல்லோ அங்கதான் போய் ஒட்டுறீங்க, ஒட்டுறது இல்லைங்க.
தெருவா கல்லோ. அப்படியா?
ஆமா அண்ணா.
அண்ணா, இது வரைக்கும் என்ன காலத்து போதும்.
சரி.
ஆ, இனிமேலு ஆ, ஆ, காலம் அதிக நேரமாகும்.
அண்ணா போனால் போகட்டும். நாமளே பேசுனா நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சிறந்து
மகாநாடு அழகு திருப்பொன்னாடு ஓர் பாகமாக வழங்கும் மகரவர்த்தனன் அரவான் சண்டை.
மாணவர்தான் அரவான் சண்டை.
இல்லை என்றால் அரவானுக்கு சாபம்.
அட மாணவர்தான் அரவான் சண்டை, அரவான் சாபம்.
இல்லை என்றால் ஆமா.
இந்த நாடகத்துல முதல் முதல்ல சபைக்கு வருவது யாருன்னா
ஆ, அஸ்தினாபுரத்தை ஆண்டு வரக்கூடிய அரவு கொடிபடித்த மாமன்னன் துரியினே சபையில் வருகிறார்.
அட பெரியாரு ரொம்ப மீறினது.
ஆமா.